வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. வாசு வந்து வந்துட்டார், மாஸ் பண்ணுறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம தமிழை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு காய் நவுத்துறாங்க அந்த இடத்துல. இதை தவிடுபடி ஆக்குறாங்க. வாசு வந்து தமிழை காப்பாற்றிடுறாங்க. இருப்பினும் இந்த விஷயத்த மித்ராவுக்கு ஃபோன் அடித்து சொன்னால் அவங்க எல்லாரும் திருப்பி அடிக்கிறதுக்காக வரப்போ அங்கே இருக்கிற நம்ம வாசு டிஷும் டிஷும்னு எல்லாரையும் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. என்னடா ஆதி என்னடா இவ்வளோ தைரியமாக வந்து அடிக்கிறாங்க, இதெல்லாம் புது வகையான டெக்னிக்காக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அங்கே இருக்கிறவங்களாம். அப்போன்னு பார்த்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அவங்களாம் ஓடிக்கிட்டே இருக்கிறப்ப நீ யார் சொல்லி இங்கே வந்திருக்கேன்னு எனக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து ஓடுறப்ப ஃபோனை வந்து கீழே போட்டுட்டு ஓடிடுறாங்க. அப்போன்னு பார்த்து அந்த ஃபோனுக்கு கால் பண்ணுறாங்க நம்ம மித்ரா. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு தெரிஞ்சுக்கலான்னு பார்க்குறப்ப ஃபோனை வந்து நம்ம வாசு தான் வந்து எடுக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து ஃபோனை எடுத்து பேசுகிறாங்க நம்ம ஆதி. என்னடா நான் சொன்ன காரியத்தை பண்ணி முடிச்சிட்டியா? நீ சொன்ன விஷயத்த நான் தடுத்து நிப்பாட்டிட்டேன், அடுத்தது உன்கிட்ட தான் வரப்போகிறேன்னு சொன்னோன்னே டக்குன்னு ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. புது நம்பர்லேருந்து தான் பேசியிருக்கோம், நிச்சயம் ஆதிக்கு நம்மளோட வாய்ஸ் மாதிரி தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் அது ஆதியோட வாய்ஸ் மாதிரி தெரியலையே, வேறு ஏதோ வாய்ஸ், புது வகையான வாய்ஸாக தான் தெரிஞ்சிச்சு. யார் என்ன எதுன்னு தெரியலையே, அவங்க சொதப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்திருக்குன்னு யோசிக்கலான்னு வேற ஒரு நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. மேடம் செல்லை நான் கீழே போட்டுட்டேன், அவர் தான் எடுத்துட்டாரு. ஏன்டா இப்படியெல்லாம் காரியத்தை வந்து சொதப்பு சொதப்புன்னு சொதப்புறீங்க அப்படின்னு நம்ம மித்ரா கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. என்ன மேடம் பண்ணணும், நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் காய் நவுத்துறோம், கடைசியில் அங்கே நடந்ததெல்லாம் தலைகீழாக வந்து நடக்குது, எனக்கு என்ன சொல்லணும் எது சொல்லணும் சுத்தமாக வந்து தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, சரி நான் சொல்கிறதையாவது இனிமேட்டு ஒழுங்காக பண்ணுங்கடா, இனிமேட்டு அங்கே இருக்காதீங்க, டக்குன்னு ஓடி போயிடுங்க. சரி மேடம், இதுக்கு மட்டும் டக்குன்னு ஏதாவது ஒன்று பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு மித்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம தமிழ்கிட்ட நான் வந்துட்டேம்மா, திருப்பியும் நான் உங்களை விட்டு எங்கேயும் போகல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, நீங்கள் எல்லாரும் ஒத்துமையாக நல்லபடியாக இருக்கணும் தான் என்னோடய ஆசைங்கிற மாதிரி தமிழும் விட்டு கொடுக்காம சூப்பராக வந்து அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதியை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆதி இருக்கிற வரைக்கும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஆதி என்ன கல்யாணம் பண்ணுவான்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் தமிழ், பாரதி, குட்டி ஆதினே வந்து ஓடிக்கிட்டே இருக்கான், இது சரியே வராதுங்கிற மாதிரி மித்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எனக்கு கொஞ்சம் செஞ்சு முடிக்கிற வேலையெல்லாம் இருக்குது, நீங்கள் எல்லாரும் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, எங்கே ஆதி எங்களை விட்டுட்டு போக போகிறீங்க, உங்களை ஏமா நான் இனிமேட்டு விட்டுட்டு போக போகிறேன், உங்களெல்லாம் விட்டுட்டு போகல, பசங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ணட்டும், நான் ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறேன், திருப்பி அவங்க வந்துட்டா அவங்கெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, சரி இப்போ என்ன நான் உங்கள் கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், அவ்வளோதானே, ஸ்பெண்ட் பண்ணிட்டா போச்சு, சரி என்னோடய அப்பாயின்மெண்ட்டை நான் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே குழந்தைங்களோட வந்து உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துகிட்டு இருக்கிறப்ப வாசுவாக தான் இன்னமும் இருக்கார். குழந்தைங்களோட அன்பு பாசத்தினால இத்தனை நாளாக ஏங்கிக்கிட்டு இருந்த மனுஷனுக்கு இப்போ ஒட்டுமொத்த அன்பும் கிடச்சிருக்குன்னு ரொம்ப ஆனந்தமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல.
சரிம்மா நீங்கள் போங்க, தமிழை நல்லா தூங்க வைங்க, சரியா, எதுக்கும் பயப்படக்கூடாது, இந்த அப்பா அவன் கூட எப்போதுமே இருப்பாங்கிற மாதிரி வாசு எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி பேசி அசத்து அசத்துன்னு அசத்துறாங்க. மித்ராவுக்கு ஒன்றும் புரியல. என்னது யாரோ ஒருத்தர் ஃபோனில் வந்து பேசுனாங்க, யார் என்ன எதுன்னு தெரில, அடுத்தது நீ தான், நான் தான் உன்கிட்ட வந்து வரப்போகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தாரே அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து கதவை வந்து தட்டுறாங்க. உடனே யாராக இருக்கும் ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு மித்ரா வந்து கதவை திறந்தோன்னே ஆதி தான் இருக்காங்களா, சரி எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி கேஷுவலாக வச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து வந்துட்டு இருக்காங்க. வெளில வந்தோடனே அப்படியே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னம்மா எப்படி இருக்க, எல்லாம் உன்னோட வேலையா? என்ன சொல்கிற ஆதி? என்னோட வேலையா? என் வேலைக்கு என்ன இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையே. நீ வந்திருக்கணுமா, நீ வந்திருந்தா நான் யாருன்னு தெரிஞ்சிருக்கோம். என்ன சொல்கிறீங்க? ஆமாம் என்ன தான் கூட்டிகிட்டு போகலையே, வந்திருந்தா எல்லாரும் சேர்ந்து வந்து என்ஜாய் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நீ ஏன் இவ்வளோ மோசமாக வந்து யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நான் மட்டும் இப்போ உண்மையான ஆளாக மாறி இருந்தால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நான் யாருன்னு நினச்சி பேசுகிறேன், ஆதி தானே, எதுக்காக என்னை அடிக்கிறீங்க? நீ இந்த அளவு யோசிப்பேன்னு எனக்கு தெரியும், ஆனால் உன்னை நம்பி ஒருத்தன் இருக்கான் பார்த்தியா, அவனுக்கு தெரியல, என்ன இவர் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம இடத்துல கன்னத்திலே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. நான் என்ன பண்ணேன்னு சொல்லி என்னை அடிச்சிங்க? நீ தமிழுக்காக 4-5 பேரை வந்து ஏற்பாடு பண்ண, அதுக்கப்புறம் நான் காப்பாற்றினதுக்கப்புறமேட்டுக்கும் நீ திருப்பியும் வந்து ஆளுங்களை வந்து வர சொல்லி அடிக்க சொல்லியிருக்க, நான் உன்னை என்ன செய்யட்டும் சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேரில் உட்காந்துக்கிட்டு மாசா வாசுவா மாதிரி பேசிகிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்னது இதெல்லாம் எப்படி இவருக்கு தெரியும், ஃபோன் பண்ணது கூட யார் என்ன ஏதுன்னு சுத்தமாக வந்து தெரியாமல் தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப கடுப்பின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம மித்ரா. என்னடா அது எப்பட்றா இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி சொன்னோன்னே சேர்லேருந்து டப்புன்னு எந்திரிச்சு திருப்பி கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் யார் தெரியுமா, நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் ஆதி கிடையாது, தமிழோட அப்பா, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வாசு நீ ஆதியை வேணா ஏமாற்றலாம், ஏன் பொண்ணை ஏன் கிட்டேருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறியான்னு சொல்லி திருப்பியும் கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஏய் நீ யார், நீ ஏன் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல திருப்பியும் வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம வாசு. நான் உன்னை மன்னிச்சிருவேன், ஆனால் நீ வந்து எதுக்காக இப்படியெல்லாம் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்க, உன்னோட நடிப்பெல்லாம் வெளியாள்கிட்ட வச்சுக்க, என்கிட்டையும் திருப்பியும் தமிழ் பாரதி குட்டி ஆதிங்கிற விஷயத்துக்குள்ளே வந்தான்னு வச்சுக்கியேன், நான் திருப்பி வந்தேன்னா அதுக்கப்புறம் நீ எங்கே இருப்பேன்னு எனக்கே தெரியாது, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு சொன்னோன்னே புரியுது, மரியாதையாக இனிமேட்டுக்கு பேசாமல் அமைதியாக இருக்கிற இடமே தெரியக்கூடாது, திருப்பி ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வாசு, உண்மையான வாசு வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நம்ம ஆதியும் பக்கத்தில் நிற்கிறாங்க. என்ன இப்போ தெரியுதா நான் யார் என்ன ஏதுன்னு உனக்கு புரியுதா, உனக்கு புரிஞ்சிருச்சா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாசா வேட்டி சட்டையில் நம்ம வாசு எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் நம்ம மித்ராக்கு வந்து தெரியுறாங்க. இதை பார்த்த உடனே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. அப்படியே வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்ம போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பின்னாடிலேருந்து ஒருத்தவங்க வந்து தட்டுறாங்க. பார்த்தா நம்ம பாரதி வந்திருக்காங்க. என்ன ஆச்சு, இவங்ககிட்ட என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? சும்மா பேசிகிட்டு இருந்தா அப்படியே வந்து அசந்து தூங்கிட்டா. இல்லை தூங்கின மாதிரி தெரியலையே, கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடித்த மாதிரி தானே தெரியுது. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை கூட்டிகிட்டு வந்து வராங்க. என்ன நடந்திருக்கும் அப்போனா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மித்ரான்னு தெரிஞ்சுதான் ஆதி வந்து மாதம் வந்து சண்டை போட்டிருக்காரு போல். அச்சச்சோ இது நமக்கு தெரியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட வந்து அல்டிமேட்டாக மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.